ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாயாஜாலம் புக்கில் சொல்லியிருக்க டே எயிட்டுக்கான எக்ஸசைஸ் தான் என்ன பண்ணேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஆத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீருக்கும் நீங்கள் உண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு பருக்கை உணவுக்குமே வந்து நன்றி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நான் வந்து பண்ணியிருந்தேன். இது ப்ராக்டிக்கலாக டே ஃபுல்லாக தான் நம்ம பண்ணணும். முன்னாடிலாம் நான் ஸ்கூல் படிக்கும்போது, அதாவது பால்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் இப்போ முப்பத்தெட்டு வயசு, அப்போ நான் சொல்கிறேன். அப்போ பால்வாடி படிக்கும்போது எது சாப்பிட்டாலுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி எங்கள் மிஸ்ஸு பேர் கல்யாணி. ஸோ அவங்க வந்து எங்களை வந்து கை ரெண்டையும் வந்து கூப்பி கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு தான் வந்து சாப்பிட வைப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து மறந்துடுச்சு இப்போ இந்த காலத்தில். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க இன்னைய வரைக்குமே வந்து சாமியை வணங்கிட்டு தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நானுமே வந்து அந்த பழக்கத்தை கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இந்த சாமி கோயிலில் தரக்கூடிய பிரசாதத்தை நம்ம எப்படி கண்களில் ஒத்திட்டு சாப்பிட்றோம், அதுக்கு நன்றி சொல்லிட்டு, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இப்போ இந்த புக்கில் வந்து அகெயின் அந்த வேர்ட்ஸை படிக்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம். உணவை வந்து ஒரு பருக்கை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த உணவு கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவை வந்து நம்ம சாப்பிட்ணும். அண்ட் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களால் ரெகுலராக அந்த தண்ணி குடிக்கும் போதெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க ஆத்தர். அந்த மாதிரி சொல்ல முடியலன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முதல் தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீர் அப்போவாது நீங்கள் வந்து இந்த தண்ணீரை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, இந்த தண்ணீருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நன்றி உணர்வோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருக்கும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைலும் நம்முடைய வாழ்க்கை முறையில் பல விதமான மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்கிறாங்க. இது உண்மைதான். நம்ம நன்றி உணர்வாக இருக்கும்போது அதிகபட்சமான கோபமோ இல்லை யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியோ தோன்றுவதில்லைங்க. மாறாக வந்து ஒவ்வொரு பொருள் மீதும் ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் வந்து மதிப்பு கூடிக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து இந்த எயிட் டேஸ்லேயும் வந்து நான் கற்றுக்கிட்ட ஒன்று. ஸோ இந்த பத்து நாளும் வந்து நம்ம யாருக்கு நன்றி சொல்ல போகிறோம்னா, நமக்கு கிடைத்த பொருட்களுக்கு தான் நன்றி சொல்ல போகிறோம். சில பேர் வந்து நோய், ஒரு சில நோயால் ஒரு சில பொருட்களை சாப்பிட முடியாமல் இருக்கலாம். பட் அப்படி இருந்துமே கூட ஒரு சில பொருட்களையாவது சாப்பிட முடியுதே நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் வந்து நம்ம நன்றியை செலுத்தணுங்க. ஸோ உணவு மேலே கோபமோ வெறுப்போ காட்டக்கூடாது. அந்த உணவை வேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த உணவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய விவசாயிகளோட உழைப்பு, அந்த பொருளை ஏற்றிட்டு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட், அதை வாங்குறதுக்காக நம்ம உழைச்சி சம்பாதிச்ச அந்த பணம், இது எல்லாமே வந்து நம்ம நினைவுபடுத்தணும்னாலே அந்த உணவை வந்து வீணாக்கணும் அப்படின்ற எண்ணமே வராது. ஸோ இனிமேல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுக்கும் தண்ணிக்கும் வந்து நன்றி செலுத்திட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த நன்றி உணர்வு பயிற்சியை இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணனா கூட நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும்.